Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் நாளை வரக்கூடிய கிருத்திகை, ஆடி கிருத்திகை அன்னைக்கு முருகப்பெருமானை எப்படி வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல்கள் 11 நாட்கள்லேயே நிறைவேறும் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நான் ஷேர் பண்ணுறேன். முருகப்பெருமான் அருள் நிறைந்திருக்கும் ஆடி கிருத்திகையில விரதம் இருந்தா முருகனின் அருள் மட்டும் இல்லாம முப்பெரும் தேவர்களும் அவர்களின் தேவிகளும் முப்பத்து முக்கோடி தேவர்களின் அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட ஆடி கிருத்திகை விரதத்தை நாம எப்படி வழிபாடு செய்யலாம், நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேறதுக்கு அந்த செய்ய வேண்டிய வழிபாடு என்ன அப்படின்றத பத்தி இந்த பதிவுல நான் ஷேர் பண்றேன். முழுசா ஸ்கிப் பண்ணாம இந்த பதிவை பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஆடி மாதத்துல வரும் மிக சிறப்பான வழிபாட்டு விரத நாள் ஆடி கிருத்திகை. அதுலேயும் இந்த ஆண்டு கூடுதல் சிறப்பாக ஆடி மாதத்துல 2 கிருத்திகைகள் வருது. இந்த நாள்ல முருகப்பெருமான விரதமிருந்து வழிபட்டோம் அப்படின்னா வேண்டிய வரங்கள் அனைத்துமே நமக்கு கிடைக்கும், வேண்டுதல்களும் உடனடியாக நிறைவேறும். அப்படி என்ன இந்த ஆடி கிருத்திகைக்கு சிறப்புகள், அதையும் பார்க்கலாம். ஆடி மாதத்துல வரும் மிக அற்புதமான விரத நாட்கள்ல ஒண்ணு ஆடி கிருத்திகை. வழக்கமாக கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னாலே கருணைக்கடலான முருகப்பெருமானுக்கு உரியது. முருகப்பெருமான வளர்த்த கார்த்திகை பெண்களுக்கு பார்வதி தேவி வரமளிச்சு அவர்களுக்கு நட்சத்திரமாக இருக்கும் வரத்தை வழங்கிய திருநாள் தான் ஆடி கிருத்திகை திருநாளாக நாம கொண்டாடுறோம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள்லையும் ஆடி கிருத்திகை அன்னைக்கு சிறப்பு அபிஷேகங்கள், பூஜைகள் நடத்துவாங்க. கேட்டது அனைத்தையும் கொடுக்கும் அற்புதமான நாள் அப்படிங்கிறதுனால ஆடி கிருத்திகையை தவறவிடக்கூடாத மிக முக்கியமாக ஒரு நாளாக பார்க்கப்படுது. சிவபெருமானே தேடி வருவாராமா. வழக்கமாக மற்ற அனைத்து தெய்வங்களையும் மனம் உருகி அழைத்தாலும் என்னை காக்க உன்னை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னு பாதத்துல முழுவதுமாக சரணடைஞ்சோம் அப்படின்னாலே ஓடி வந்து அருள் செய்து விடும் அப்படின்னு சொல்வாங்க. ஆனா தெய்வங்களிலேயே ஒருவரின் அருளை பெற மிகவும் அதிகமாக சோதனைகளை துன்பங்களை தாங்கணும் அப்படின்னா அது சிவபெருமானை தான் சொல்வாங்க. என்னதான் முறையிட்டாலும் உன்னுடைய கர்ம வினைக்குரிய பலனை நீ அனுபவிச்சே ஆகணும் அப்படின்னு பல சோதனைகளை கொடுத்து துன்பங்களையும் கொடுத்து இறுதியில அருளையும் முக்தியையும் அருளக்கூடியவர் அப்படின்னு சிவபெருமான சொல்வாங்க. ஆனா அப்படிப்பட்ட சிவபெருமானே யார் ஒருவர் ஆடி கிருத்திகையில விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செய்யறாங்களோ அவர்களுக்கு நானே தேடி வந்து அருளை வழங்குவேன் அப்படின்னு உறுதி அளிப்பதாக கந்த புராணத்துல இருக்கு. இந்த ஆடி கிருத்திகை ஏன் சிறப்பு?
நல்ல வேலை கிடைக்கணும், கர்ம வினையை அனுபவிப்பதை தவிர வேறு வழியே இல்லை அப்படின்னு வாழ்க்கையில பலவிதமான கஷ்டங்களை அனுபவிக்கிறவங்க, வாழ்க்கையில உயர்ந்த நிலையை அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அங்கீகாரம், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை அப்படின்னு எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆண்டு ஆடி கிருத்திகை நாளை தவற விட்டுறாதீங்க. மிக அற்புதமான ஜூலை 20ஆம் தேதி நாளை இந்த ஆண்டு ஆடி கிருத்திகை வருது. காரணம், வாழ்வில் உயர்ந்த நிலையை தரும் சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில வருது. அன்று பார்த்தீங்கன்னா நாளைக்கு பெருமாளுக்குரிய ஏகாதசி விரத நாளும் கூட. அது மட்டுமல்ல, அன்னைக்கு கரணமும் பத்திரை கரணம், இது திருச்செந்தூர் முருகனுக்குரிய கரணம் அப்படின்னு சொல்வாங்க. அதனால வேண்டுதல்கள் நிறைவேற இந்த நாள்ல முருகனை வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஆடி கிருத்திகை அன்னைக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில 6 மணி முதல் 7 மணிக்குள்ள எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் ஆதித்ய ஹிருதயம் படிங்க. இல்லை உங்களுக்கு படிக்க முடியாது அப்படின்னா அந்த ஆதித்ய ஹிருதயம் பாடலை எதுலையாவது மொபைல்லையோ டிவிலையோ போட்டு விட்டு அதை கேட்டுட்டு அப்புறமா விரதத்தை ஆரம்பிங்க. முடிஞ்சவங்க நாள் முழுவதும் உபவாசம் இருக்கலாம். முடியாதவங்க பால் பழம் மட்டும் சாப்பிட்டு நீங்க விரதத்தை இருக்கலாம். அன்னைக்கு எத்தனை முறை கந்தசஷ்டி கவசம் படிக்க முடியுமோ அத்தனை முறை பாராயணம் செய்யுங்க. 36 முறை சொல்றது இன்னும் சிறப்பு வாய்ந்தது. முடியாதவங்க குறைந்தபட்சம் 3 முறையாவது சொல்லலாம். முருகனை நினைச்சபடி முருக மந்திரங்களை சொல்லி விரதம் இருக்கலாம். இந்த ஆடி கிருத்திகை வழிபாடு பகல் 1 மணி முதல் 2 மணிக்குள்ளான நேரத்துல வீட்டில் நீங்க பூஜை அறையில சட்கோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய 6 நட்சத்திரங்கள் கொண்ட கோலத்தை வரைஞ்சிக்கோங்க. அதுல விளக்கு வச்சு சிவப்பு திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி அந்த 6 அகல் தீபங்களை ஏத்துங்க. அந்த 6 அகல் தீபத்துக்கு முன்னாடி உதிரி பூக்கள், உங்ககிட்ட என்ன இருக்கோ, மல்லிகை பூ, இந்த மாதிரி செவ்வரளி, இப்படி எது இருக்கோ அதை வாங்கி முருகப்பெருமானின் அந்த எந்த மந்திரம் தெரிஞ்சாலும் அதை சொல்லி அதில் போடுங்க. 6 அகல் விளக்குகளிலையும் முருகப்பெருமானே வந்து அமர்ந்திருப்பதாக நினைச்சிட்டு பூக்களை தூவி வழிபாடு செய்யுங்க. எந்த மந்திரமும் தெரியாதவங்க முருகப்பெருமானின் திருநாமங்களை சொல்லி கூட நீங்க பூக்களை போட்டு அர்ச்சனை செய்யலாம். அதுக்கப்புறமா பச்சை கற்பூரத்தை ஏற்றி கற்பூர ஆரத்தி காட்டுங்க. அதே போல இரவு 8 மணி முதல் 9 மணி வரையிலான நேரத்துல இதே போல விளக்கேத்தி வழிபாடு செய்யுங்க. நம்ம வேண்டுதல் நிறைவேற என்ன செய்யணும் அப்படின்னா, விளக்கேத்தி வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமா ஒரு மண் குடுவையில தண்ணீர் நிரப்பி வச்சுக்கோங்க. அதுல கொஞ்சம் மஞ்சள் தூள், பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதை போட்டு உங்க வலது கையால அந்த தண்ணீர் குடுவைய வச்சு மூடி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த சொல்ல போற இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சரவண பவ நம. இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லிட்டு உங்களுக்கு என்ன வேண்டுமோ இல்லை என்ன வேண்டுதல் நிறைவேற வேண்டுமோ அனைத்தையும் மனம் விட்டு முருகர்கிட்ட கேளுங்க. பிரச்சனை தீரணும், கஷ்டங்கள் விலகணும், பணம் கிடைக்கணும், கடன் தீரணும் அப்படின்னு எந்த வேண்டுதலாக இருக்கட்டும் அதை முன்வைங்க. உங்களின் வேண்டுதல் எல்லாமே சொல்லி வழிபட்டதுக்கு அப்புறமா அந்த குடுவையில இருக்கும் தண்ணீரை குடிச்சிட்டு உங்களின் விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். தண்ணீருக்கு நல்ல விஷயங்களை ஈர்க்கும் ஆகர்ஷண சக்தி இருக்கு. அதனால மந்திர உபதேசம் உங்களின் வேண்டுதல்கள் எல்லாத்தையுமே ஈர்த்து வைத்திருக்கும். தண்ணீரை குடிச்சு விரதத்தை நிறைவு செய்யறது நல்லது. முருகன் அருளால வேண்டுதல்கள் நிறைவேறவும் செய்யும். இப்படி செய்யறதுனால அடுத்த 11 நாட்கள்ல உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமா நிறைவேறும். இல்ல அதுக்கான வழியாது உங்களுக்கு கிடைக்கும். வெற்றி கிடைக்க முருகப்பெருமான வழிபாடு செய்யறது எப்படி? இந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு காலையிலோ இல்ல மாலையிலோ பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் கோயிலுக்கு போங்க. அப்படி போகும்போது உங்களின் வலது உள்ளங்கையில 3 ஏலக்காய்கள், இடது உள்ளங்கையில 3 ஏலக்காய்களை வச்சு மூடி வச்சுக்கோங்க கையில. அங்க முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு மனதார வேண்டிக்கிட்டதுக்கு அப்புறமா அந்த 6 ஏலக்காய்களையும் முருகரின் பாதத்துல வைக்க சொல்லி அந்த அர்ச்சகர்கிட்ட கொடுங்க. அதுல 2 ஏலக்காய்களை மட்டும் திரும்ப வாங்கிக்கோங்க. கோவில்ல கூட்டம் இருக்கு, கூட்டம் அதிகமா இருந்ததுனால இது பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஆரத்தி காட்டும் போது நம்ம கிட்ட அந்த ஆரத்தி தட்டு காட்டுவாங்க இல்லையா, அப்ப அந்த 4 ஏலக்காய்களை அந்த தட்டுல போட்டுட்டு மீதம் 2 ஏலக்காய்களை நீங்க உங்க வாயில போட்டு நன்றாக மென்னு தண்ணீர் குடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா உங்கள் சொல் அனைத்தும் முருகனின் சொல்லாக இருந்து உங்களுக்கு எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி மேல் வெற்றி கிடைக்க செய்யும். அதனால முருகப்பெருமான நம்பிக்கையோட இந்த வழிபாடை நீங்க செய்யுங்க. நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்றேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.